கற்கள் பொய் சொல்லாது. குப்தர்களின் வரலாறும் அதுதான். மெஹ்ருளி இரும்புத்தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் போர்கள், நிர்வாகத்திறன் இவற்றை கூறுகிறது. இதனை அமைத்தவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரின் வெற்றி போர்கள், நிர்வாகத்திறன், மேலும் அவர் ஒரு கவிஞர், இசைக்கலைஞர் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. Udayagiri குகைகள், சாஞ்சி கல்வெட்டு, Mathura கல்வெட்டு விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்ட இரண்டாம் சந்திரகுப்தர் அமைதி, செழிப்பு நிறைந்த ஆட்சியை கூறுகின்றன. குமாரகுப்தரின் கல்வெட்டுகள் நிலத்தானங்கள், கோவில் கட்டுமானங்கள், கல்வி வளர்ச்சியை பற்றி பதிவு செய்கின்றன. ஸ்கந்தகுப்தரின் ஜுனாகர்ஹ் பாறை, பிதாரி கல்வெட்டுகள் ஹூணர் தாக்குதல்களை எதிர்த்து பேரரசை காப்பாற்றிய போராட்டங்களை நினைவூட்டுகின்றன. புத்தகுப்தரின் Eran கல்வெட்டு, தாமோதர்பூர் காப்பர் தட்டு, பஹர்பூர் காப்பர் தட்டு குப்தர்களின் இறுதிக்கால நிர்வாகத்தையும் அரசியல் மாற்றங்களையும் காட்டுகிறது. இந்த கல்வெட்டுகள் கற்கள் அல்ல, குப்த பேரரசின் உயிருடன் பேசும் வரலாறு.